வணக்கம் and welcome Thendral Real Estate Tenkasi. இன்னைக்கு இந்த வீடியோவில் தென்காசி மாவட்டம் தென்காசி மதுரை தேசிய நெடுஞ்சாலை இது. இதில் கரெக்டாக தென்காசி கடையநல்லூருக்கு கொஞ்சம் முன்னாடி இடைகால் சப் ரிஜிஸ்டர் ஆஃபீஸ் இருக்குது. இந்த ரிஜிஸ்டர் ஆஃபீஸ்க்கு அப்படியே பக்கத்தில் ரோட்டு மேலே ஒரு பன்னெண்டு சென்ட் கமர்ஷியல் பிளாட்டு சேல்ஸுக்கு வந்திருக்கு. இது இடைகால். ஒரு பக்கமாக சப் ரிஜிஸ்டர் ஆஃபீஸ் இருக்குது, ஒரு பக்கமாக ஐஓபி பேங்க் இருக்குது. இதுக்கு சென்டரில் ஒரு சூப்பரான ப்ராப்பர்ட்டி மெயின் ரோட்டுக்கு மேலே மொத்தம் பன்னெண்டு சென்ட் இருக்குது. நீங்கள் மூணாக பிரித்து நாலு நாலு சென்ட்டாக கூட வாங்கிக்கலாம். ஒரு கடை கட்டுறதுக்கு, ஒரு ஆஃபீஸ் போடுறதுக்கு, ஒரு கிளினிக் வைக்கிறதுக்கு, ஒரு பல் மருத்துவமனை வைக்கிறதுக்கு சூப்பரான இடம். அறுபதுக்கு எண்பத்தி எட்டு இருக்குது. மார்க் பண்ணியிருக்கிறதா தான் இடம். மெயின் ரோட்டு மேலே இருக்குது. உங்களுக்கு இருபத்தி நாலு மணி நேரம் போக்கு வசதி வரண்ட ஒரு ஏரியா, நல்ல டெவலப்பான ஏரியா. இடைகால் சப் ரிஜிஸ்டர் ஆஃபீஸுக்கு பக்கத்துலேயே இருக்குது. நடந்து போகிற தூரத்தில், அதாவது கரெக்டாக நாலாவது மனை இல்லை அஞ்சாவது மனை தான் இருக்கும். மெயின் ரோட்டுக்கு மேலே இருக்குது. நீங்கள் எங்கேருந்து எடுத்துக்கோங்க, கடையநல்லூர் வரைக்கும் பத்து சென்ட் பன்னெண்டு சென்ட் பிளாட்டுகளே கிடையாது. டெவலப்பான ஏரியாவில் ஒரு நல்ல மனை இது. நல்ல சமுக்கமாக இருக்க இடம், சதுர சேப்பில் இருக்குது. மரம் ஃபுல்லாக இருந்தது வெட்டிட்டாங்க. இன்னும் ஒரு மரம் இருக்குது, அதையும் வெட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. க்ளீன் பண்ணி கொடுத்துருவாங்க நீட்டாக. வேலி போட்டே வச்சுருக்காங்க. அளவு சர்வேரை வச்சு கம்ப்ளீட்டாக அளந்து கொடுத்துருவாங்க. நீங்கள் பிரித்து நாலு நாலு சென்டாக கூட வாங்கிடலாம். மொத்தம் அறுபது அடி இருக்கிறதுனால நீங்கள் இருபது அடி ஃப்ரண்டேஜோட நாலு சென்டாக கூட பிரித்து வாங்கிடலாம். நல்ல ஒரு மெயினான லொக்கேஷனில் ஒரு சூப்பரான இடம். தென்காசி மதுரை தேசிய நெடுஞ்சாலை மேலே இருக்குது, கடையநல்லூருக்கு முன்னாடியே இருக்குது. கமர்ஷியலாக நீங்கள் இடம் பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா அதுக்கு சூப்பராக செட் ஆகும். இல்லை இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ஒரு பெஸ்ட்டான இடம். இதுதான் இடம். கரெக்டாக நல்லா இருக்குது. பக்கத்தில் ஒட்னாப்பில் சப் ரிஜிஸ்டர் ஆஃபீஸ் இருக்குது. இது என்ட்ரன்ஸு. இந்த இது ஐஓபி பேங்கு. இந்த ஐஓபி பேங்கு அடுத்த ஒரு பில்டிங் இருக்குது. அதுக்கு அடுத்த இடம் தான் நம்ம பார்க்க போகிற இடம். இது கடையநல்லூர்லேருந்து வரும்போது இடைக்கால தாண்டினோடனே பாலம் இருக்குது. பாலத்தை தாண்டினோடனே இந்த ரிஜிஸ்டர் ஆஃபீஸ் வந்துடும். இந்த ஏரியா ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா நிறைய கடைகள், ஹோட்டல் நிறையா இருக்கும். ஏன்னா ஆஃபீஸ் இருக்கிறதுனால, ரிஜிஸ்டர் ஆஃபீஸ் இருக்கிறதுனால நல்ல டிமாண்டான ஏரியா. இதான் ரிஜிஸ்டர் ஆஃபீஸு. இதுலேருந்து கரெக்டாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒன்று ரெண்டு மூணு நாலாவது மனை. ஆனால் ஆஃபீஸ் போடுறதுக்கு சூப்பராக இருக்கும். காம்ப்ளெக்ஸ் கட்டுறதுக்கு நல்ல இடம், நல்ல டிமாண்டான ஏரியாவில் நல்ல இடம். இது ஐஓபி பேங்க் இருக்குது, இந்தியன் ஓவர்சீஸ் பேங்கு. இதுக்கு அடுத்த பில்டிங்க்கு அடுத்த இடம். ரெண்டுக்கும் காமனாக சென்டரில் இருக்க இடம், நல்ல இடம். உங்களுக்கு இருபத்தி நாலு மணி நேரமும் பஸ் வந்துகிட்டே இருக்கும் இந்த ரோட்டில். அதனால் ஹோட்டல் கூட நீங்கள் ரெடி பண்ணலாம். காம்ப்ளெக்ஸ் கட்டி வாடகைக்கு விட்றதுக்கு ஒரு நல்ல இடம். அறுபது அடி ஃப்ரண்டேஜ் இருக்குது. நீங்கள் மொத்தமாக வாங்கினாலும் வாங்கிக்கலாம். இல்லை ஒரு மணி எனக்கு போதும், ஒரு இருபது அடி போதும் அப்படின்னா கூட பிரித்து அவங்களே அளந்து கொடுத்துருவாங்க.
சின்ன இடம் அப்படிங்கிறதுனால டக்குன்னு சேல் ஆயிரும். ஆல்ரெடி கேட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. அதனால் கூட போனால் ஒரு பத்து நாள் இருக்கும், அவ்வளோதான். பத்து நாளைக்கு முன்னாடியே சேல் ஆயிரும். அதனால் தேவைப்படுறவங்க உடனே காண்டாக்ட் பண்ணுங்கள். மொத்தம் பன்னெண்டு சென்ட்டு. பின்னாடி ஒரு சின்ன ஓடை இருக்குது. அதனால் எக்ஸ்ட்ரா கொஞ்சம் இடம் கிடைக்கும், நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஃபுல்லாக சுற்றி பார்த்தீங்கன்னா மூணு பக்கமும் கமர்ஷியல் தான் ஃபுல்லாகவே. பக்கத்துலேயே இன்னும் கடை நிறைய கட்டிக்கிட்டு இருக்காங்க. இதுலேருந்து மூணாவது பில்டிங் சப்ரிஜிஸ்டர் ஆஃபீஸு. கரெக்டாக எள்ளு கல்லும் இருக்குது, வேலியும் போட்டு வச்சுருக்கிறாங்க. மரம் இருந்தது, மரம் ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக எடுத்துட்டாங்க. அந்த ஒரு மரம் இருக்குது. இதையும் நீங்கள் அடுத்து வீடியோ முடிஞ்சு ரெண்டு நாள் கழித்து பார்த்தீங்கன்னா அதையும் எடுத்துருவாங்க. இந்த பக்கத்தில் கடையநல்லூர்லேருந்து நீங்கள் குத்துக்கல் வலசை வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு ஹாஸ்பிட்டல், ஒரு கிளினிக் கிடையாது. இதில் ஒரே ஒரு டென்டல் கிளினிக் மட்டும் இருக்குது. அதனால் ஒரு சின்னதாக ஒரு கிளினிக் போடுறதுக்கு நல்ல இடம். காம்ப்ளெக்ஸ் கிட்டத்துக்கு ஒரு நல்ல இடம். இதுதான் சப்ரிஜிஸ்டர் ஆஃபீஸு. இங்கேருந்து மூணாவது இடம் தான் சப்ரிஜிஸ்டர் ஆஃபீஸ் இருக்க இடம். நல்ல ஏரியாவில் நல்ல இடம். ரேட் ரேட்டில் பார்த்தீங்கன்னா சென்ட்டுக்கு பன்னெண்டரை லட்ச ரூபா கேட்குறாங்க. அதுவும் நெகோசியபிள் தான். நல்ல ரேட்டுக்கே ஃபைனல் பண்ணிக்கலாம். மொத்தமாக எடுத்திங்கன்னா ஒரு பெஸ்ட் ரேட்டுக்கு வாங்கி தரோம். தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள். நேரில் வாங்க, இடத்த நேரில் விசிட் பண்ணுங்கள். ஒரு பெஸ்ட் ப்ரைஸ்க்கு பேசி வாங்கி தரோம். இதே மாதிரி தென்காசி மாவட்டத்தில் இடம், வீடு, தோப்பு, பிளாட்டு வாங்கினாலும் சரி இல்லை விற்கனாலும் சரிங்களா தொடர்பு கொள்ளலாம். நன்றி.